Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கான புதிர்கட்டத்திற்கான குறிப்புகள். புதிர்கட்டங்கள் மொத்தம் நான்கு கட்டங்கள். முதல் கட்டத்திற்கான எழுத்து உங்களுக்கு எளிமையாக இருக்கணுங்கிறதுனால கொடுக்கப்பட்டிருக்கு. வெற்று கட்டங்களாகிய மூன்று கட்டங்களை நிரப்பி நீங்கள் விடைகளை நமக்கு அனுப்பலாம். இன்றைக்கான புதிர்கட்டத்திற்கான குறிப்பு, உயரமாக இருக்கக்கூடியதை இப்படி சொல்லுவாங்க. அதே போல் வாழ்க்கையில் இதை தொடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. வாழ்க்கையில் இதை தொட வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் ஒரு குறிப்பு நான் சொல்கிறேன், உங்களுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால ரொம்ப எளிமையான குறிப்பு ஒன்று சொல்கிறேன். இமயமலையில் இருக்கக்கூடிய எவரெஸ்ட்டை வந்து இப்படி சொல்லுவோம் நம்ம. எவரெஸ்ட் அப்படிங்கிறத எவரெஸ்ட், அதுக்கப்புறம் இதை சேர்த்து சொல்லுவோம். ரொம்ப எளிமையான ஒரு பதில் தான் நண்பர்களே. எழுதி நம்ம கமெண்ட் பாக்ஸில் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.